வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள்.
நெருக்கமாக இருக்கும் படத்தை வெளியிடுவேன். காதலை முறித்துக் கொண்ட சிறுமியை மிரட்டிய வாலிபர் போக்சோ சட்டத்தில் கைது. தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றால் கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்பதாக பொதுமக்கள் அறிவிப்பு. புதுச்சேரியில் இருந்து தமிழக பகுதிகளுக்கு சாராயம் கடத்துவதற்கு வாகனங்களில் மறைமுக அறை அமைத்து தந்து வந்த ஒர்க் ஷாப் உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு அசோக சக்ரா என்ற மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. நெருக்கமாக இருக்கும் படத்தை வெளியிடுவேன். காதலை முறித்துக் கொண்ட சிறுமியை மிரட்டிய வாலிபர் போக்சோ சட்டத்தில் கைது. காதலை முறித்துக் கொண்ட சிறுமியிடம் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிடுவதாக மிரட்டிய வாலிபரை போக்சோ சட்டத்தில் போலீசார் கைது செய்தனர். புதுவை லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் ஆகாஷ். இவர் அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள பால் பூத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வேலைக்கு சேர்ந்தார். அங்கு 17 வயது சிறுமி அடிக்கடி பால் பாக்கெட் வாங்க வருவது வழக்கம். அப்போது சிறுமிக்கும் ஆகாஷுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அது காதலாக மலர்ந்தது. காதலிக்கும் காலத்தில் இருவருக்கும் நெருக்கமாக இருந்தபடி செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். இந்நிலையில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அச்சிறுமி தனது காதலை முறித்துக் கொண்டார். இது காதலன் ஆகாஷுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. மீண்டும் அச்சிறுமியை சந்தித்து தன்னை தொடர்ந்து காதலிக்க வேண்டும், இல்லை என்றால் நீ என்னுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு விடுவேன் என கூறி மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுமி இது குறித்து தனது பெற்றோரிடம் கூறியுள்ளார். அவர்கள் அந்த வாலிபரிடம் பேசி தனது மகளின் புகைப்படத்தை கொடுத்து விடுமாறு கேட்டுள்ளனர். அதற்கு மறுத்த அவர் பெற்றோரையும் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் அரியாங்குப்பம் போலீசில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் வழக்கு பதிவு செய்து ஆகாஷை நேற்று கைது செய்தனர். பின்னர் அவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றால் கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்பதாக பொதுமக்கள் அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த வெண்மணி ஆத்தூர் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெய்த கனமழை காரணமாக வீடுகளுக்கு தண்ணீர் புகுந்தது. இந்நிலையில் அந்த பகுதியில் 5க்கும் மேற்பட்ட பழைய பாலம் சேதமடைந்து உள்ளதாலும் கால்வாய் தூர்வாராமல் இருப்பதாலும் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து விடுவதாக அந்த பகுதி மக்களுக்கு புகார் தெரிவித்தனர்.
மேலும் மழை நீர் தேங்கி நிற்பதால் கொசு உற்பத்தியாகி குழந்தைகளுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் தொடர்ந்து காய்ச்சல் போன்ற வியாதிகள் வருவதாகவும், மேலும் பாம்பு, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் வீடுகளில் புகுந்து விடுவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். உடனடியாக தண்ணீர் தேங்காதவாறு நீர்வரத்து கால்வாயை அகலப்படுத்தி உடனடியாக சேதமடைந்த அனைத்து தரைப்பாலங்களையும் கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் குடிநீர் பைப்புகள் சேதமடைந்துள்ளதால் கழிவு நீருடன் குடிநீர் கலந்து வருவதாகவும், இதனால் குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள் அதிகம் பாதிப்படைவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றால் வருகின்ற 26ஆம் தேதி நடைபெறும் கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் இருந்து தமிழக பகுதிகளுக்கு சாராயம் கடத்துவதற்கு வாகனங்களில் மறைமுக அறை அமைத்து தந்து வந்த ஒர்க் ஷாப் உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக இருக்கும் மூவரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியான பட்டானூரில் கள்ளச்சாராயம் கடத்துவதற்காக வாகனங்களில் மறைமுக அறை தயாரிக்கப்படுவதாக ஆரோவில் இன்ஸ்பெக்டர் கமலஹாசனுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது தலைமையில் போலீசார் அப்பகுதியில் சோதனை நடத்தினர். அப்போது சந்தேகத்தின் பேரில் அங்கிருந்த கோரிமேடு காமராஜர் நகர் முல்லை வீதியை சேர்ந்த புருஷோத்தமன் என்பவரை பிடித்து விசாரித்தனர். அதில் அவர் அதே பகுதியில் ஒர்க் ஷாப் வைத்திருப்பதும், தமிழக பகுதிக்கு கள்ளச்சாராயம் மற்றும் மது பாட்டில்கள் கடத்துவதற்கு காலாவதியான வாகனங்களில் மறைமுகமான தனி அறை அமைத்து தயார் செய்து வருவதும் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரிடம் தொடர் விசாரணை நடத்தினர். அதில் சாராயம் கடத்தும் தொழில் செய்து வரும் புதுச்சேரியை சேர்ந்த மனோ என்கிற மனோகரன் மூலம் சென்னையை சேர்ந்த விக்கி என்பவர் கொண்டு வரும் வாகனங்களுக்கு பிடிபட்ட புருஷோத்தமன் அறை அமைத்து தந்ததும், இறுதியாக அந்த வாகனங்களுக்கு புதுச்சேரியை சேர்ந்த ருத்ரகுமரன் என்பவர் ஒர்க் ஷாப்பில் வெல்டிங் மற்றும் பெயிண்ட் அடித்ததும் தெரிய வந்தது. அதன் பேரில் போலீசார் புருஷோத்தமனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக இருக்கும் மனோ, விக்கி, ருத்ரகுமரன் ஆகிய மூவரையும் தேடி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் இருந்து 2 4 சக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு அசோக சக்ரா என்ற மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது. அதில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் 4500 பேர் மனித அசோக சக்கரத்தை உருவாக்கி உலக சாதனை படைத்தனர். இதை அமெரிக்க உலக சாதனை குழுமத்தின் மேலாளர் திரு கிறிஸ்டபர் டெய்லர் கிராஃப்ட் என்பவர் பார்வையிட்டு அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்தார். இந்நிகழ்ச்சியில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் திரு தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்வி குழுமத்தின் உறுப்பினர்கள் வைஷ்ணவி ராஜராஜன் மற்றும் கல்லூரியின் இயக்குநர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் துவங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் நிறைவில் அசோக சக்கர உலக சாதனை சான்றிதழ் அமெரிக்க உலக சாதனை குழுமத்தின் சார்பாக வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் அகாடமிக் டீன் முனைவர் அன்பு மலர், முனைவர் அறிவழகர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் எஸ் ஜெயக்குமார், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் முனைவர் வேல்முருகன், வேலைவாய்ப்புத்துறை டீன் முனைவர் NSN Kailasam மற்றும் அனைத்து டீன்கள் மற்றும் துறை தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த வரலாற்று உலக சாதனை நிகழ்ச்சி ஏற்பாட்டினை கல்லூரி நிர்வாகம் மற்றும் பேராசிரியர்கள் செய்து இருந்தனர்.
புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் கோவில் அருகே நவநரசிம்மர் கோவில் நிர்மாணிக்கப்பட உள்ளது. ஸ்ரீ அகோபில் சேஸ்திரத்தில் அருள்பாலிப்பது போன்று நவ நரசிம்மர்களுடன் தர நரசிம்மராக பானக நரசிம்மரும் ஒரே சந்நிதியில் அருள்பாலிக்கும் வண்ணம் அமைக்கப்பட உள்ளது. இந்த கோவிலுக்கான பூமி பூஜை இன்று நடந்தது. இதனையொட்டி காலை 8:45 மணிக்கு பகவத் அனுகை புண்ணியாஹசனம், லக்ஷ்மி சுதர்சன மற்றும் வாஸ்து சாந்தி ஹோமங்கள் நடந்தது. காலை 10 மணிக்கு பூர்ணாகதியை தொடர்ந்து பூமி பூஜை நடந்தது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். விழா ஏற்பாடுகளை வேத ஆகம சம்ரக்ஷண லட்சுமி சரஸ் மாருதி ட்ரஸ்ட் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஐயா கொஞ்சம் உட்காருங்க ஐயா. ஐயா கொஞ்சம் உட்காருங்க. ஐயா கொஞ்சம் உட்காருங்க ஐயா.
புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த சங்கர் என்கிற ஆட்டோ சங்கர் அவருடைய நண்பர் விநாயகவேலன் என்பவரை முன் விரோதம் காரணமாக கொலை செய்யும் நோக்கத்தோடு அவருடைய வீட்டிற்கு இரவு 12:30 மணி அளவில் கத்தியோடு சென்ற அவரை விநாயகவேலனின் சகோதரி முத்துலட்சுமி மற்றும் பாட்டி கன்னியம்மாள் வீட்டின் உள்ளே நுழைய விடாமல் தடுத்துள்ளனர். கோபம் கொண்ட சங்கர் என்கிற ஆட்டோ சங்கர் முத்துலட்சுமியின் மார்பிலும் மற்றும் பாட்டி கன்னியம்மாளின் முதுகிலும் பலமாக கத்தியால் குத்தினார். இந்த கொடூர தாக்குதலில் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. காயம்பட்ட இருவரும் புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு சிகிச்சை பலனின்றி பாட்டி கன்னியம்மாள் இறந்துவிட்டார். படுகாயங்களுடன் முத்துலட்சுமி உயிர் பிழைத்தார். இது சம்பந்தமாக முத்துலட்சுமி அளித்த புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் இந்திய தண்டனை சட்டம் பிரிவுகள் 449, 307, 302 கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு போலீசார் சங்கர் என்கிற ஆட்டோ சங்கரை கைது செய்தனர். வழக்கு புதுச்சேரி 2வது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி மோகன் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. வழக்கு புதுச்சேரி 2வது கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி மோகன் முன்னிலையில் விசாரணை நடைபெற்றது. குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் குற்றவாளிக்கு பிரிவு 449 கீழ் 5 ஆண்டு சிறையும், ரூபாய் 5,000 அபராதமும், பிரிவு 307 கீழ் 5 ஆண்டு சிறையும் ரூபாய் 5,000 அபராதமும் மற்றும் பிரிவு 302 கீழ் ஆயுள் தண்டனையும் ரூபாய் 5,000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் அரசு தரப்பு வழக்கறிஞராக விநாயகம் ஆஜரானார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகரில் கடந்த ஆண்டு வீட்டில் உள்ள கழிவறை மூலமாக விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்தனர். இதனை அறிந்த மாநில முதல்வர் ரங்கசாமி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்து உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். அதன்படி நேற்று முதற்கட்டமாக விஷவாயு தாக்கி உயிரிழந்த பெண் காமாட்சியின் கணவர் தேவராஜிடம் முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 20 லட்சத்திற்கான காசோலையை நேற்று சட்டப்பேரவையில் உள்ள முதல்வர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார். உடன் உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சேவகர் டாக்டர் நாராயணசாமி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினம் நாகூரார் தோட்டம் முதல் GTL குடியிருப்பு வரை 3,89,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய குடிநீர் குழாய் வசதி அமைத்தல் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூமி பூஜை செய்து பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கிராம பஞ்சாயத்தாரர்கள் பலர் உடனிருந்தனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் வளர்ச்சி குறித்து பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. மேலும் கல்வியின் பின்தங்கிய மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக பள்ளியின் செயல்பாடுகள் பற்றியும் எதிர்கால நடவடிக்கைகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டன. அரையாண்டு தேர்விற்கான முன்னேற்ற அறிக்கை வழங்கப்பட்டன. இதனை அடுத்து பள்ளி மாணவர்களின் சுகாதார மேன்மைக்காகவும் பெற்றோர்களின் மேன்மைக்காகவும் புற்றுநோய் மற்றும் புற்றுநோய் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு முகாமினை அகில பாரத பெண்கள் மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பும் அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியும் இணைந்து நடத்தினர். இம்முகாமினை சிறப்புரையாளராக ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவ மேற்படிப்பின் தலைமை ஆராய்ச்சியாளர் டாக்டர் பாப்பா தசாரி கலந்து கொண்டு புற்றுநோய்களின் வகைகள், புற்றுநோய்களுக்கான காரணங்கள், புற்றுநோய் வைரஸ், அது தடுப்பதற்கான தடுப்பூசி போன்றவற்றை பற்றி விளக்க உரையாற்றினார். இதில் பெற்றோர்களின் சந்தேகங்களுக்கும் விளக்கம் தரப்பட்டது. பள்ளியின் நிர்வாகி ராம சிவராஜன் முகாமினை நடத்தி தந்த நிறுவனங்களுக்கும் சிறப்புரையாளர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். விழிப்புணர்வு முகாமில் பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Obstetrics and Gynecology of India in association with UNICEF ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து எல்லா ஸ்கூல்லையும் டீச்சர்ஸ்லேயும் ஸ்டூடெண்ட்ஸ்லேயும் பேரண்ட்ஸ்லேயும் வந்து அது பாதிக்கப்பட்டிருந்தது.
சோம்பட்டு கிராமத்தில் பவழங்குடி சித்தரின் 218வது ஆண்டு குரு பூஜை விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி அடுத்து சோம்பட்டு கிராமத்தில் பவழங்குடி சித்தரின் ஜீவ சமாதி உள்ளது. இங்கு சித்தரின் 218வது ஆண்டு குரு பூஜை விழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி நேற்று காலை 8 மணி முதல் காலையாக வேள்வியுடன் கூடிய சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சுற்று வட்டார கிராமப்புறங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னதானத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்து பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாஜக பிரமுகர்கள் சிவா, தமிழ்மணி, கண்ணன் உட்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏம்பலம் தொகுதி பிள்ளையார்குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் 42.3 லட்சம் செலவில் கட்டிடங்களை புனரமைத்து மேம்படுத்துதல் மற்றும் பழுதடைந்த மதில் சுவரை மீண்டும் கட்டுதல் போன்ற பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லட்சுமிகாந்தன் எம்எல்ஏ தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடங்கள் பிரிவு உதவி பொறியாளர் விக்டோரியா, இளநிலை பொறியாளர் ஜெயமாறன்ராஜ், கல்வித்துறை பள்ளி துணை ஆய்வாளர் லிங்குசாமி, தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரநிலைக் கழகம் சார்பாக உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கும் உழவர்கரை பகுதியில் ரூபாய் 84.69 லட்சம் செலவில் உட்புற சிமெண்ட் சாலைகள் மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் மற்றும் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். உடன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரநிலை கழகத்தின் மேலாண்மை இயக்குனர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் ஒப்பந்ததாரர் சங்கர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நெருக்கமாக இருக்கும் படத்தை வெளியிடுவேன். காதலை முறித்துக் கொண்ட சிறுமியை மிரட்டிய வாலிபர் போக்சோ சட்டத்தில் கைது. தங்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்றால் கிராம சபை கூட்டத்தை புறக்கணிப்பதாக பொதுமக்கள் அறிவிப்பு. புதுச்சேரியில் இருந்து தமிழக பகுதிகளுக்கு சாராயம் கடத்துவதற்கு வாகனங்களில் மறைமுக அறை அமைத்து தந்து வந்த ஒர்க் ஷாப் உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவை முன்னிட்டு அசோக சக்ரா என்ற மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.